ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருத்தர்கிட்ட இருக்கிற கிரக தோஷங்கள் போகவும் கெட்ட கனவுகள் வராமல் இருக்கவும் மகா பெரியவா சொல்லச் சொன்ன ஆஞ்சநேய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லச் சொல்லி மகா பெரியவா நிறைய பேருக்கு அறிவுரை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையிலே என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொன்னால் நிம்மதி கிடைக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கார். ஆஞ்சநேய சுவாமி வாயுபுத்திரன், சிவபெருமானோட அம்சம். அனுமனை வணங்கினா எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பது நிதர்சனம். அதிலும் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஆஞ்சநேயர் பலம் பொருந்தியவர், அதிபராக்கிரமசாலி. அவரை வணங்கினா நமக்கு தேக ஆரோக்கியம் கிடைக்கும், பேரும் புகழும் கிடைக்கும். சனி பகவானோட தாக்கத்தில் கஷ்டப்படுறவாளெல்லாம் ஆஞ்சநேயரை வழிபட்டா சனி பகவானோட தாக்கம் குறையும். வியாழக்கிழமை இல்லை சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு விரதமிருந்து பூஜை பண்ணினா விசேஷம். நாம் எதையாவது பிரார்த்தனை பண்ணிண்டு அது நடக்கணும்னா இருபத்தி ஓரு வியாழக்கிழமை அனுமனுக்கு நெய் விளக்கேற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடும். நெய் விளக்கேற்றி வைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அந்த மந்திரம் இதுதான். ஓம் ராமதூதாய ஆஞ்சநேயாய வாயுபுத்ராய மகாபலாய சீதா துக்க நிவாரணாய லங்கா விதாகனாய மகா பலப்பிரகண்டாய பல்குண சகாய கோலாகல சகல பிரம்மாண்ட பாலகாய சப்த சமுத்திர நிராலங்கிதாய. இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்போது கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள், குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவானோட தாக்கத்திலிருந்து விடுபடலாம். நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைச்சா கெட்ட கனவுகள் எல்லாம் வராது. அனுமனை வழிபட்டால் எல்லா கடவுளையும் வழிபட்ட பலன் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த அறிவுரையை மகா பெரியவா தன்னிடம் வந்த பல பக்தர்களுக்கு சொல்லியிருக்கார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.